தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் M.A. செல்லத்துரை அவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை. 19 அக்டோபர் 2025 முதல் 21 அக்டோபர் 2025 பெய்த கனமழையால் கம்பம் உத்தமபாளையம் தாலுகாவில் அறுவடை செய்யும் 100 ஏக்கர் பரப்பளவில் நெல் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியது. ஒரு ஏக்கருக்கு சுமார் ₹40,000 வரை விவசாயிகள் செலவழித்து பயிரிட்டுள்ளார். அதுமட்டுமில்லாமல் ஊருக்குள் வெள்ளம் புகுந்து சுமார் 20 வீடுகள் சேதமடைந்துள்ளது. அதில் ஒரு 6 வீடுகள் சலவை தொழிலாளர்களின் வீட்டுக்குள் வெள்ளம் புகுந்து அனைத்து துணிமணிகளும் பொருள்களும் மற்றும் பணம் நகை வெள்ளத்தில் அடித்துச் சென்றுள்ளது. விவசாயிகள் வாழ்வாதாரம் இழந்து ஆழ்ந்த சோகத்தில் உள்ளார்கள். ஆதலால் வீடு இழந்தவர்களுக்கு மறுவீடு கட்டித்தரவும் விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு வழங்குமாறு இதை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு வந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணத் தொகை வழங்குமாறு தேசிய முற்பகுதி திராவிட கழகத்தின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இவன் M.A. செல்லத்துரை, தேனி தெற்கு மாவட்ட செயலாளர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக தேனி மாவட்ட புகைப்படக் கலைஞர் அன்பு பிரகாஷ். செய்திகள் வாசிப்பது மதன்ராஜ்.